490 டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. நல்ல நியூ ஐட்டம் இருக்கு. இப்போ ஃபுல்லாக ஸ்பைஸ் சில்க் தான். இந்த பாருங்க, எல்லாம் சாஃப்டாக இருக்கும். ஃபுல்லாக சரக்கு இருக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். வால் டேஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த வாலில் இது எதுக்கு பேர் வந்து வால் டிசைன். இந்த கட்டிங் பார்டர் இருக்கும் கீழே. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்படி ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். நல்லா ஃபேன்சியாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வேறு ஒரு வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுற ஆள் நீங்கள் ரகம் ரகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் சரக்கு இருக்கு. எங்கேயும் போக வேண்டியதில்லை. சூரத் பர்ச்சேஸ் போகலன்னு மதுரை சுப்லக்ஷ்மிக்கு வந்திருக்கேன். வணக்கம் அண்ணே, நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல், நோபத் கானா ஸ்ட்ரீட், மதுரை விளக்குத்தூண்லேன்னு பேசுகிறேன். இப்போ வந்து ஸ்பைஸ் சில்க் ஆடி இது தீபாவளி ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம். ஸ்பைஸ் சில்க் இப்போ நம்மக்கிட்ட லெகின்ஸ், டாப், நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் எல்லாமே வந்து இருக்கு. சாரீஸ் ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபுல்லாக ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம் தீபாவளிக்கு. இப்போ இந்த வருஷம் என்னென்ன மாடல் வந்திருக்கு, இதெல்லாம் நாங்கள் ஒரு 20-30 ஐட்டம் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். கடைக்கு விசிட் பண்ணுங்க. தீபாவளி ரகம் நிறையா வந்திருக்கு. வந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். மொத்தம் 9 ஃப்ளோரில் நாங்கள் சாரி வச்சிருக்கோம். 3 ஃப்ளோரில் லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, ப்ளவுஸ் வச்சிருக்கோம். வந்த கடைக்கு வாங்க, நிறைய வெரைட்டி வந்திருக்கு. வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 5000 ரூபாய் எடுக்கிற மாதிரி இருக்கும். கடைக்கு வந்தால் நீங்கள் 10 சேலை கூட எடுத்துகிட்டு போகலாம். நிறைய ஐட்டம் இருக்குது. வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய ஐட்டம் சேல்ஸ் பண்ணலாம். ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற ஆள், ஒரு கடைக்கார் எல்லாம் மதுரை விசிட் பண்ணுங்க சுப்லக்ஷ்மிக்கு. உங்களுக்கு நிறைய ரகம் வந்திருக்கு. வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்கு கோல்டன் ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும் பாருங்க. சூப்பர் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்கு. ரொம்ப ஃபேன்சியாக போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் மாடல் ஸ்பைஸ் சில்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ரேட் பார்த்தீங்கன்னா வேறு 550 ரூபா தான். இது ப்ளவுஸ் வரும், இது சேலை வரும். நல்லா சூப்பராக இருக்கும். நியூ ஐட்டம். இந்த வருஷம் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் உங்களுக்கு ஸ்பைஸ் சில்க் போட்டுட்டு இருக்கோம். இதில் விலை கம்மியில விலை ஹெவியோட இருக்க வச்சிருக்கோம். நீங்கள் இன்னும் நான் பாருங்க, ஒரு ஒரு ஐட்டம் பார்ப்போம். 480யில் சூப்பராக இருக்கு. ஸ்பைஸ் சில்க் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள். இதில் லைட் டார்க் எல்லாம் வரும். இந்த பாருங்க, ஃபேன்சியாக இருக்குது. நல்லா நியூ ஐட்டம் இருக்குது. ஸ்பைஸ் சில்க் இந்த வருஷம் மாடல் இருக்குது. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். வேறு 480 ருபீஸில் வந்து எவ்வளோ அழகான கலர் இருக்குது பாருங்க. எவ்வளோ ஃபேன்சி கலர் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம். 480 ருபீஸ். உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அப்படி ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிசைனுக்கு ஆறு ஆறு வரும். மினிமம் 5000 ரூபாய்க்கு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். இது பாருங்க, சூப்பர் கலர் சார்ட் இருக்குது ஸ்பைஸ் சில்கில். இதில் லைட் இருக்குது, டார்க் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு வேறு 480 ருபீஸ் ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து கடைக்கு வந்தால் தான் ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படி நான் ஒரு வீடியோ மட்டும் ஒரு சும்மா ஒரு 20 ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். கடையில் வந்து நிறைய ரகம் வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். பாருங்க, எவ்வளோ கலர் சார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான கலர் இருக்குது பாருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான கலர் ஸ்பைஸ் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்க. அடுத்து பாருங்க, சூப்பர் ஐட்டம் இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வெறும் 540 ரூபா பாருங்க, சூப்பராக இருக்கு. இதே ஸ்பேஸ் சில்க் தான், நல்லா டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டான ஐட்டம் இருக்கு பாருங்க. வெறும் 540 ருபீஸில் வந்து இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. நல்ல நியூ ஐட்டம் இருக்கு. இப்போ ஃபுல்லாக ஸ்பேஸ் சில்க் தான். இந்த பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பார்டர் இருக்கு, இதில் பார்டர் கட்டிங் இருக்கு. Super new item, new taste. வெறும் 540 ருபீஸில் வந்து டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. இது கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு ஃபுல் ஆன்லைன் ஐட்டம் தான் காமிச்சிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. வெறும் 540 ருபீஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா நியூ டேஸ்ட். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். Different new item. 490 rupees. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. 490 ஸ்பேஸ் சில்க் தான். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்பேஸ் சில்க் தான் போட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் மாடல் இதுதான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் இதில் நிறைய இருக்கு. நான் ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நல்லா நியூ ஐட்டம் இருக்குது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து வெறும் 490யில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. நியூ ஐட்டம் எல்லாம் அழகாக இருக்கும் பாருங்க. கலர் சார்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. வெறும் 540, 490 தான், 490 ரூபா. இந்த பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இதே ஸ்பேஸ் சில்க் தான். இது வந்து அஞ்சு கலர் வருது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. 490, டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது பாருங்க. அழகான டேஸ்ட், 490 ருபீஸ். சூப்பர் டேஸ்ட் இருக்கு பாருங்க. அழகான டேஸ்ட் இருக்கு பாருங்க. சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் 520 ரூபா. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. வெறும் 520 ரூபாயில் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. வெறும் 520 ரூபா தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது வந்து டிசைன் இருக்கு, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. வெறும் 520 ருபீஸில் வந்து ஸ்பேஸ் சில்க். இந்த பார்டர் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா பார்டர் போட்டிருக்காங்க. இந்த கேட்லாக் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. இது வந்து ஆறு கலர் வரும் உங்களுக்கு. ஆறு கலரே நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. வெறும் 520 ரூபா தான். நல்லா வித்தியாசமான டேஸ்ட் கலர் இருக்கு. இந்த பாருங்க கலர் சார்ட் எவ்வளோ சூப்பராக இருக்கு. 520 ருபீஸ். அடுத்து பாருங்க, ஸ்பேஸ் சில்க்ல வேற ஃபேன்சி எம்ப்ராய்டிங் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் சார்ட் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். நல்லா ஃபேன்சியாக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வெறும் 800 ருபீஸ் தான். இந்த கலர் சார்ட் பாருங்க, இதோட கேட்லாக் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு. வெறும் 800 ரூபா தான். அந்த தீபாவளி ஸ்பெஷல் மாடல் இருக்கு. வெறும் 800 ரூபா தான் உங்களுக்கு. ஸ்பேஸ் சில்க் இதெல்லாம் கலர் சூப்பராக இருக்கு. இது பார்டர் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கீழே வரும். நல்லா ஃபேன்சியாக இருக்கும், வித்தியாசமான டேஸ்ட் இருக்கு. நீங்கள் மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ரேட்டில் வேணும் சேலை கிடைக்கும். இங்கே வேலை கம்மியிலேருந்து வேலை ஹெவி ரேஞ்ச் கூட கிடைக்கும். இந்த தீபாவளி இருக்கனால இந்த ஹெவி ஐட்டம் ஃபுல்லாக போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு லோ ரேஞ்சில் வேணும், லோ ரேஞ்சில் கூட மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. இந்த ரேட்டில் வேணும் கிடைக்கும். இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். வெறும் 800 ரூபா தான். சூப்பர் டேஸ்ட், நியூ ஐட்டம். இந்த பாருங்க, கலர் எவ்வளோ அழகா இருக்கு. நல்லா சூப்பர் டேஸ்ட். அடுத்து பாருங்க, ஸ்பார்க்கல் சூப்பராக இருக்கும். வால் டிசைன் நல்லா சூப்பராக இருக்கு. வெறும் 680 ரூபா, 680 ருபீஸ். வால் டேஸ்ட் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பர் டேஸ்ட் இருக்கு. நியூ ஐட்டம் இருக்கு பாருங்க.
ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பைஸ் சில்க் தான் இந்த வருஷம் காமிச்சிட்டு இருக்கோம். வேறு ஐட்டம் வேணும், பூனம், பான்சி ஐட்டம் வேணும்னு கடையில் விசிட் பண்ணுங்க, நிறைய இருக்கு. ஃபுல்லாக சரக்கு இருக்கு. இதை பாருங்க, சூப்பராக இருக்கும். வால் டேஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த வாலில் இதுக்கு பேர் வந்து வால் டிசைன். இந்த கட்டிங் பார்டர் இருக்கும், கீழே சூப்பராக இருக்கும். வெறும் 680 ருபீஸில் கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. லைட் வேணும் லைட் இருக்குது, டார்க் வேணும் டார்க் இருக்குது, எல்லாமே இருக்குது இதில். அப்படி பிடிச்சிருச்சுன்னு அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம். மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர் சார்ட் பாருங்க, அழகாக இருக்கும். வெறும் 680 ஆஃபரில் போட்டுட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கும். தீபாவளி ஆஃபர். சாரீஸ் பேர் வந்து ஸ்பைஸ் சில்கில் மேரேஜ் கிஃப்ட். சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான ஐட்டம். 670 ருபீஸில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் பாருங்க, அழகான கலர் சார்ட் இருக்கு. நியூ ஐட்டம் சூப்பராக இருக்கும். ஸ்பைஸ் சில்கில் ஹீரா மோத்தி போட்டிருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஃபேன்சி டேஸ்ட், கீழே பார்டர் இருக்கு, நல்லா நீட்டாக இருக்கு. 670 ருபீஸில் வந்து ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வந்து மதுரை சுப்புலட்சுமிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அக்கா எல்லாம் நிறையா வாங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்க. சரக்கெல்லாம் ஏக்கச்சக்கம் வந்திருக்கு. தீபாவளி ஸ்பெஷல் நீங்கள் வந்து பார்க்குறாங்க பாருங்க. நம்ம கடையில் எப்பவும் உங்களுக்கு ஸ்பெஷல் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஆன்லைன்ல எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நல்லா நல்லா ஃபேன்சியாக கிடைக்கும் நம்ம கடையில். மொத்தம் 9 ஃப்ளோர் நாங்கள் சாரி வச்சிருக்கோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. 670 ஸ்பைஸ் சில்க். எல்லா கலர் சார்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்கு. 670. ஐஸ்வர்யா, ஸ்பைஸ் சில்கில் ஐஸ்வர்யா சூப்பராக இருக்கும். 530 ருபீஸில் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. கலர் சார்ட் பார்த்தீங்களா? வேறு 530 ரூபா. ஸ்பைஸ் சில்கில் எவ்வளோ ஃபேன்சி இருக்கு, நல்லா நியூ டேஸ்ட் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. நீங்கள் மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு கடைக்கார, ஒரு வீட்டில் வச்சு பிசினஸ் பண்ணுற ஆள், நீங்கள் ரகம் ரகமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் சரக்கு இருக்கு. எங்கேயும் போக வேண்டிய இல்லை. சூரத் பர்ச்சேஸ் போகலன்னு மதுரை சுப்புலட்சுமிக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு சூரத் போக வேண்டிய தேவையே இல்லை. மதுரை வாங்க, உங்களுக்கு சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. சும்மா பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு எல்லாம் இங்கே காசு கிடையாது. பார்த்துட்டு மட்டும் போங்க, எப்படி இருக்கு என்ன இருக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்புறம் தான் நீங்கள் வந்து ஒரு வியாபாரத்தில் என்ன இருக்கு என்ன நோக்கம் இருக்கு பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ரகம் கிடைக்கும். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. நியூ டேஸ்ட் 540 எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பர் டேஸ்ட். கலர் சார்ட் பாருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்கு. நியூ ஐட்டம், நல்லா ஸ்பைஸ் சில்க். ஸ்பைஸ் சில்கில் embroidering blouse, embroidering border. Rate வந்து 650 ரூபா தான். சீப் அண்ட் பெஸ்ட் தான். நல்லா அழகா இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் டேஸ்ட் இருக்கு பாருங்க. ஸ்பைஸ் சில்கில் இந்த வருஷம் நாங்கள் ஸ்பெஷல் இருக்கோம். நீங்கள் மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணால் உங்களுக்கு ஸ்பைஸ் சில்க் எங்கேயுமே தேட வேண்டிய இல்லை, எங்கேயே வந்து எடுத்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. New taste, new item. வேறு 650 ருபீஸில் வந்து அந்த பிளவுஸ் வரும், அந்த மாதிரி சாரி வரும். இது வந்து கீழே பார்டருக்கு ஃபுல்லாக வரும். இந்த பார்டர் ஃபுல்லாக வரும் கீழே உங்களுக்கு ஃபுல்லாக அல்ல பக்கம் சூப்பராக இருக்குது. நியூ ஐட்டம். வேறு 650 ரூபாயில் வந்து மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கலர் சார்ட் பாருங்க, நல்லா தீபாவளி ஜக்க சக்கன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபேன்சி டேஸ்ட் இருக்கு. New item.
எடுத்துகிட்டு இருக்கலாம். நல்லா ஃபேன்சியாக வச்சிருக்காங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது பாருங்க, பிரின்சி சூப்பராக இருக்கு. நியூ ஐட்டம், தீபாவளி ஸ்பெஷல். வெறும் 580 ருபீஸ். பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. கலர் சார்ட் சூப்பராக இருக்கு. நியூ ஐட்டம் எவ்வளோ அழகழகா நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. கலர் சார்ட் பார்த்தீங்களா? எவ்வளோ நியூ ஐட்டம் இருக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்க. வெறும் 580 ருபீஸில் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும். டிசைன் பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நியூ ஐட்டம் இருக்கு. நீங்கள் மதுரை சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய ரகம் கிடைக்கும். கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஃபேன்சி ஃபேன்சி எடுத்துக்கலாம் பாருங்க. எவ்வளோ அழகான கலர் சார்ட் இருக்கு. சூப்பராக இருக்கும். வெறும் 580 ருபீஸ். இந்த கலர் சார்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கு. கேட்லாக் பாருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்கு. வெறும் 580 ருபீஸ். இந்த பாருங்க, கலர் சூப்பராக இருக்கும். ஆன்லைன் ஐட்டம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஒன்றுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பாருங்க, இது வந்து சுப்புலக்ஷ்மி என்டர்பிரைசஸ் இருக்கு. இங்கே வந்து லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவாடை, பிளவுஸ் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு இங்கே இந்த செக்ஷனில். அந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி செக்ஷன். அங்கே பாருங்க, இந்த ஷோ போட்டிருக்காங்க. இங்கே வந்து சாரி செக்ஷன் இருக்கு. இங்கே வந்து சாரி செக்ஷனில் நீங்கள் இங்கே நிறைய ரகம் இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே உள்ள சாரி செக்ஷன், அங்கே டாப் செக்ஷன், இங்கே சாரி செக்ஷன். ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக சாரியில் நிறைய ஐட்டம் இருக்கு. ஃபுல்லாக ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபேன்சியாக இருக்கும். அந்த மாதிரி பாருங்க, சேலை செக்ஷனில் நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். நீங்கள் ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஃபேன்சி செக்ஷனில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே ஒரு ஒரு செக்ஷன் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த ஃபுல்லாக ஃபேன்சி செக்ஷன். இங்கே நல்லா ரேட்டில் உங்களுக்கு சேலை கிடைக்கும் பாருங்க. எவ்வளோ அழகழகாக ஐட்டம் வச்சிருக்கோம் பாருங்க. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும் இங்கே சேலை கிடைக்கும் பாருங்க. எவ்வளோ கடல் மாதிரி சாரீஸ் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு ஹோல்சேலர் வியாபாரம் வந்தால் கண்டிப்பாக சுப்புலக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. இங்கே ஒரு ஒரு செக்ஷனில் ஒரு ஒரு ரகம் வச்சிருக்கோம் பாருங்க. இங்கே ஒன்றுனா ஒரு ஒரு ஐட்டம் இருக்கே பாருங்க. இங்கே ஒரு பட்டு செக்ஷன், அப்புறம் சாரி செக்ஷன், அப்புறம் பூனம் செக்ஷன், எல்லாம் ஒன்றுனா ரகம். நீங்கள் வந்து இங்கே வந்து மதுரை சுப்புலக்ஷ்மிக்கு வந்தால் தான் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு வீடியோ நம்ம ஒரு 10-15 ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிட்டு முடியும். இதுக்கு மேலே வீடியோ இழுக்க முடியாது. அதனால நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு செட்டிங், மனசுல செட்டிங் இருக்கும். நீங்க பாருங்க, மினி சூரத் மாதிரி நீங்க ஒரு ஒரு வெரைட்டி வந்து இங்க பாருங்க, கோடவுன் கோடவுனா வச்சிருக்காங்க. கோடவுன் கோடவுனா வந்து சாரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன ரேட்ல வேணும் கிடைக்கும். இங்க பாருங்க, ஸ்பேஸ் சில்க் இருக்கு, பூனம் சேலை இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, யூனிஃபார்ம் சேலை இருக்கு. ஒரே கலர் வேணும், ஒரே கலர் கூட யூனிஃபார்ம் சேலை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, கடல் மாதிரி உள்ள சேலை தான் இருக்கு எல்லாம். இங்க ஃபுல்லா யூனிஃபார்ம் செக்ஷன். இதுல வந்து ஒரே கலர் வேணும் கிடைக்கலாம் பாருங்க. ஒரு ஒரு கட்டு கட்டா கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்லா அழகா அழகா இருக்கு. யூனிஃபார்ம் சேலை இதெல்லாம் நீட்டா நீங்க எடுத்துக்கலாம். இங்க சூப்பர் சூப்பர் கலர் மேட்சிங்ல வச்சிருக்காங்க. ஒரு ஒரு ரகம் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இங்க பாருங்க, இங்க அண்டர் கிரவுண்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அண்டர் கிரவுண்ட்ல சேலை பாருங்க, உள்ள நுழைய முடியாது, எவ்வளவு ஸ்டாக் இருக்கு பாருங்க. சரக்கு பாருங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு சூப்பர் காட்டன் செக்ஷன்ல எவ்வளவு அழகா அழகா பாருங்க. காட்டன் செக்ஷன் ஐட்டம் பாருங்க, எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க. நீங்க நம்ம நடக்க முடியாது, எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா நியூ ஐட்டம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க எல்லாம் எவ்வளவு சூப்பரா வச்சிருக்கு.
எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ சூப்பர் டேஸ்ட் இருக்கு. உங்களுக்கு என்ன ரேட்ல வேணும் இங்க சேலை கிடைக்கும். 150லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு இங்கே. இங்க பூனம் சேலை, காட்டன் சேலை, ஃபேன்சி சேலை, அந்த மாதிரி மஸ்தி சேலை. இந்த பாருங்க, சூப்பரா 150 ரூபா தான். இது 150 தான். இங்க உங்களுக்கு என்ன ரேட்ல வேணும் சேலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க உங்களுக்கு லோ பட்ஜெட்ல ஹெவி பட்ஜெட்டோட நீங்க மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணிக்கலாம். ஒண்ணுன்னா நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, லீலன் சேலை, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நீங்க எடுத்துக்கலாம். எவ்வளோ ஃபேன்சியா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஒரு செக்ஷன்ல நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. அழகா இருக்கு. கலர் சார்ட் பாத்தீங்களா? எவ்வளோ சூப்பரா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. ஒரு ஒரு சேலை வந்து ரேட் கம்மி தான். இது ரொம்ப கம்மி ரேட்டு, 230 ரூபா தான் உங்களுக்கு. 230 ருபீஸ் தான். இந்த கட்டு கட்டா நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அழகா வச்சிருக்காங்க. நீங்க என்ன ரேட்ல வேணும் இங்க சேலையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க மனசுல என்ன தோணுது இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்ல கூட இருக்கு. இங்க பாருங்க, ரோல் பேக்கிங் சூப்பரா இருக்கு. சீப் அண்ட் பெஸ்ட் தான். ஜப்பான் பியூட்டி சூப்பரா இருக்கு, 250 ருபீஸ்ல. இங்க பாருங்க, அழகழகா சேலை வச்சிருக்காங்க பாருங்க. New item, new quality. இங்க வந்து ஒரு ஒரு ரகம் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு செக்ஷன் நாங்க வச்சிருக்கோம். அந்த பாருங்க, கெட்லாக் ஐட்டம் வச்சிருக்காங்க. சித்தார்த் கெட்லாக் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃபேன்சியா இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க நிறைய ரகம் வச்சிருக்காங்க. ஒண்ணுன்னா நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, இங்க வந்து யூனிஃபார்ம் சேலை வச்சிருக்காங்க. ஒரே கலர் 30 சேலை, 40 சேலை எடுக்கலாம். வெறும் 400 ரூபா தான். இங்க யூனிஃபார்ம் சாரி இருக்கு. அக்கா எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பர் சேலை இருக்கு. இந்த பாருங்க, ஃபேன்சியா இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, கட்டு கட்டா வச்சிருக்காங்க. நல்லா ஃபேன்சி டேஸ்ட், நல்லா வித்தியாசமா இருக்கு. இங்க தீபாவளிக்கு சரக்கு நிறைய வந்திருக்கு. வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, யூனிஃபார்ம் சேலை வேணும் இருக்கு, பூனம் சேலை வேணும் இருக்கு, காட்டன் சேலை வேணும் இருக்கு, எல்லா ரகம்ல இருக்கு. இங்க வாங்க, அடுத்து பட்டு செக்ஷன்ல போவோம் பாருங்க. நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான டேஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. பையன் பாருங்க, எவ்வளவு அழகழகா வச்சிருக்கான். சூப்பர் டேஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, எப்படி கிடக்கு பாருங்க. கடல்ல மாதிரி கிடக்கு சேலை எல்லாம். எடுக்கிற ஆள் தான் வேணும். எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்காங்க. இந்த பாத்தீங்களா, எவ்வளவு ஃபேன்சி டேஸ்ட் இருக்கு. சூப்பர் டேஸ்ட் இருக்கு. இங்க என்ன ரேட்ல வேணும் சாரி கிடைக்கும் சார். அக்கா, அம்மா, எல்லாம் ஆளை வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரேட்ல வேணும் சேலை கிடைக்கும். ஃபேன்சி சேலை, பூனம் சேலை, காட்டன் சேலை, ஸ்பைஸ் சில்க் சேலை, பட்டு சேலை, எல்லா சேலை கிடைக்கும் இங்க. இந்த சேலை இல்லாம கிடையவே கிடையாது. எவ்வளவு வெரைட்டி இங்க பாருங்க, கடல் மாதிரி வச்சிருக்கோம். இங்க வந்து ரூபா தான் பத்தாது, எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்காங்க. எவ்வளவு ஃபேன்சி இருக்கு பாருங்க. நல்லா நியூ டேஸ்ட் இருக்கு பாருங்க. அழகழகா வச்சிருக்காங்க பாருங்க. எடுக்கிற ஆள் தான் வேணும். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. மதுரையில சுப்புலட்சுமியில வந்து கடல் மாதிரி சரக்கு இறங்கியிருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூனிஃபார்ம் தேவை இருந்தா யூனிஃபார்ம் கூட மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு யூனிஃபார்ம் சேலை நிறைய கிடைக்கும் பாருங்க. அந்த மாதிரி யூனிஃபார்ம் சேலை பாருங்க, எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க.
எல்லாம் ஒரே கலர்ல வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த கலர் சார்ட் பாருங்க, ஒரே கலர் இருக்கு பாருங்க. ஒரு ஒரு கலர்ல வேணும், 50 50 சேலை, 30 30 சேலை வேணும். மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகும். இங்க ஒவ்வொரு கலருக்கு 30 சேலை, 40 சேலை, 50 சேலை, 100 சேலை வேணும், எடுத்துக்கலாம். இங்க மதுரை சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன ரகம் தேவை இருக்கு நீங்க எடுத்துக்கலாம். எவ்வளவு ஃபேன்சி ஃபேன்சி டேஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, தீபாவளி ஸ்பெஷல் வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது நீங்க பாத்தீங்கன்னா சரக்கு அழகா இருக்கும் பாருங்க. வெறும் 650 ரூபா தான், 650 ருபீஸ் பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த வருஷம் மாடல் இதெல்லாம் பட்டர்ஃப்ளை டேஸ்ட் இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த ரேட்ல வேணும் இங்க சேலை கிடைக்கும், வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரொம்ப வீடியோ போட்டா ரொம்ப லாங் ஆயிரும், அதனால வணக்கம், வாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நன்றி, கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எதிர்பார்ப்பேன். அக்கா அம்மா வாங்க, கண்டிப்பா அக்கா தங்காச்சி எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. கடைக்கார ஒரு வீட்டுல வச்சு பிசினஸ் பண்ற ஆள் எல்லா ஆளும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம்.